குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஹரிகதாமிருத சாரத்திலே பஞ்ச ரூபை பகவானுடைய சிந்தனை, அனிருத்த, பிரத்யும்ன, சங்கர்ஷண, வாசுதேவ, நாராயணான்னு ஸ்ரீமன் நாராயணனுடைய மகாவிஷ்ணுவனுடைய பஞ்சரூபம் விசேஷமாக சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். அந்த பஞ்சரூபங்களுடைய சிந்தனை வரக்கூடிய ஒரு பத்தியம் அது ஹரிகதாமிருத சாரத்திலே முதல் சந்தி, அதாவது மங்களாச்சரண சந்தியிலே முதல் பத்தியத்திலேயே கூட அந்த பஞ்சரூப பகவானுடைய சிந்தனை வந்திருக்கு. ஸ்ரீரமணிகர கமல பூஜித சாரு சரண சரோஜ பிரம்ம சமீர வாணி பனீந்திர வீந்திர பவேந்திர முகவினுத நீரஜ பவாண்டோதய ஸ்திதிகாரணனே கைவல்யதாயக நாரசிம்ஹனே நமிபே கருணிப்புதமகே மங்களவா அப்படின்னு ஜெகநாதாசர் இந்த முதல் சந்தி மங்களாச்சரண சந்தியிலே முதல் பத்தியத்திலே குறிப்பிட்டிருக்கார். இதிலே நாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய பஞ்சரூப பகவானுடைய சிந்தனை இந்த ஒரு பத்தியத்திலே நாம் எப்படி பார்க்கணும்னால், அனிருத்தா, பிரத்யும்ன, சங்கர்ஷண, வாசுதேவ, நாராயண அந்த ஐந்து ரூபம். அதில் முக்கியமாக பிரத்யும்ன ரூபம் சிருஷ்டி கர்த்தாவாக பகவான் இருந்து செய்விக்கக்கூடிய அந்த ஒரு காரியம் பிரத்யும்ன ரூபி பகவானுடைய ரூபத்தினாலே நடக்கிறது. ஸ்திதி அதாவது பாதுகாத்தல், ரட்சித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு காரியமானது அனிருத்த ரூபி பரமாத்மாவினாலே நடக்கிறது. லயா அதாவது சம்ஹாரம் சங்கர்ஷண ரூபி பரமாத்மாவினாலே நடக்கிறது. இதிலே மோட்சத்தை கொடுப்பவன் அப்படின்னால் வாசுதேவ ரூபி பரமாத்மா அப்படிங்கிறதையும், இந்த நான்கு ரூபங்களிலே இருந்து காரியங்களை செய்பவன் அவனை நாராயணன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் அப்படின்னு அந்த மூன்று காரியங்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத்பாதாச்சாரியார் எட்டு காரியங்களை சொல்றார். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், நியமனம், ஞானம், அக்ஞானம், பந்தம், மோட்சம் அப்படின்னு எட்டு காரியங்களை பகவான் செய்கிறான்ங்கிற விஷயத்தை பல்வேறு இடங்களிலே ப ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத்பாதாச்சாரியார் குறிப்பிட்டிருக்கார். ஆனால் இங்கே முக்கியமாக நாம் எடுத்துக்கொண்டது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், மோட்சப்பிரதனான வாசுதேவன், சிருஷ்டி சிருஷ்டிகர்த்தாவான பிரத்யும்னன், ஸ்திதிகர்த்தாவான அனிருத்தன், லயகர்த்தா சம்ஹாரகன் ஆன சங்கர்ஷணன், மோட்சப்பிரதனான வாசுதேவன். இந்த நான்கையும் இந்த நான்கு ரூபத்திலும் இருந்த காரியங்களை, அதாவது இது எல்லாத்திற்கும் மூலரூபம் ஸ்ரீமன் நாராயண ரூபம். அது இந்த ஒரு பத்தியத்திலே பார்க்கும்போது ஸ்ரீரமணி கர கமல பூஜித சாரு சரண சரோஜ, அதாவது மகாலட்சுமியினுடைய கரகமலத்தினாலே பூஜையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், அதாவது பூஜிக்கப்படுபவன். மகாலட்சுமி தன் தன் இரு கரகமலங்களாலே மலர்களை கொண்டு புஷ்பங்களை கொண்டு அர்ச்சிக்கும் சுந்தரமான பங்கஜ பாதம் உள்ளவன் அப்படின்னு பார்த்தோம்னால் அவன் நாராயணன் அப்படிங்கிற அந்த நாமம் அங்கே பார்க்குறோம். பிரம்மா, வாயு, சரஸ்வதி, சேஷன், கருடன், ருத்ரன், இந்திரன் முதலானவர்களாலே துதிக்கப்படுபவன் அப்படிங்கிற விஷயம் இங்கே வந்திருக்கு. பிரம்ம, சமீர, வாணி, பனீந்திர, வீந்திர, பவேந்திர முகவினுதா. பிரம்மா, சமீரனால் வாயு பகவான், வாணியினால் சரஸ்வதி அப்படின்னால் பாரதி தேவியரும் அங்கே எடுத்துக்கணும். பனீந்திர வீந்திர, பனீந்திரனால் சேஷ பகவான், வீந்திரனால் கருட பகவான், பவேந்திர பவ அப்படின்னால் ருத்ர பகவான், இந்திரன் முகவினுதா அவர்களாலே துதிக்கப்படுபவன் அவனே நாராயணன். அப்போ நாராயணன்கிற நாமம் இங்க வந்துடுது. நீரஜ பவாண்டோதய ஸ்திதி காரணனே அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். நீரஜ, நீரஜ பவா, நீரஜ பவாண்டோ பவாண்டா. இங்க நீரஜா அப்படின்னா நீரிலே ஜனித்தவள், கமல புஷ்பம் தாமரை, நீரஜான்னு பெயர். அந்த நீரஜ பவா, அந்த கமல புஷ்பத்திலே ஜனித்தவன் அப்படின்னால் பிரம்மதேவர், நீரஜ பவ. அப்ப நீரஜ பவாண்டானால் பிரம்மாண்டா அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த நீரஜ பவாண்ட உதய ஸ்திதி காரணனேன்னு சொல்றார். உதயனால் சிருஷ்டி. அப்போ பிரம்மாண்டத்தினுடைய சிருஷ்டி, ஸ்திதி காரணனே, அதாவது சிருஷ்டிக்கும் ஸ்திதிக்கும் காரணானவன், காரணமானவன் அப்படின்னால் இங்கே சிருஷ்டிக்கு காரணமானவன் பிரத்யும்ன ரூபி பகவான். ஸ்திதியை அதாவது ரட்சிக்கும் காரியத்தை செய்பவன் அனிருத்த ரூபி பரமாத்மா அப்படிங்கிறதை பார்த்துட்டோம். கைவல்யதாயகன்னு சொல்லியிருக்கார். கைவல்யானால் மோட்சம், மோட்சப்பிரதன், மோட்சத்தை கொடுப்பம் ரூபம் அப்படின்னால் வாசுதேவ ரூபம். அதனால தான் ராமாயணத்திலே கேட்கிறோம், சாட்சாத் பகவானுடைய ரூபங்களிலே வாசுதேவ ரூபமே ராமனாக அவதரித்தார் அப்படின்னு ஆச்சாரியர் மூலமாக பார்க்கிறோம். மகாபாரத தாத்பரிய நிலை முதலான கிரந்தங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அப்படி வாசுதேவ ரூபமே ராமனாக அவதரிச்சிருக்கார் அப்படிங்கும்போது அதனாலே தான் ராமன் தன்னுடைய அவதார காரியத்தை முடிச்சுண்டு சரயு நதியில் இறங்கணும் அப்படிங்கும்போது எல்லோருக்கும் மோட்சத்தை கொடுக்க தயாரானார். அதாவது யோக்கிய புருஷர்கள் எல்லோருக்குமே அங்கே மோட்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அத்தாரிட்டி அது யாருக்கு இருக்குன்னால் பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவனிடத்திலே இருக்கு. அதிலும் முக்கியமாக பகவானுடைய வாசுதேவ ரூபம் அது கைவல்யதாயக அப்படின்னு பார்த்துக்கிறோம். இங்கே அப்போ ஸ்ரீகம ஸ்ரீரமணி கர கமல பூஜித சாருச்சரண சரோஜ பிரம்ம சமீரவாணி பணீந்திர வீந்திர பவேந்திர முக வினுத அப்படிங்கிறது நாராயணனையும், நீரஜ பவாண்ட உதய காரணனே அப்படின்னால் அது பிரத்யும்னனையும், நீரஜ பவாண்ட ஸ்திதி காரணனே அப்படின்னால் அனிருத்தனையும் சொல்றதுன்னு பார்த்தோம். கைவல்யதாயக்க வாசுதேவரூபி பரமாத்மான்னு பார்த்தோம். இங்கே சங்கர்ஷனை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு பார்த்தால் நாரசிம்ஹனே நமிப்பே கருணிப்பு தெமகே மங்களவான்னு சொல்லி இந்த பத்தியத்தை பூர்த்தி செய்கிறார். இங்கே நாரசிம்ஹனேன்னு நரசிம்மனை ஸ்துதிச்சிருக்கார் ஜெகநாததாசர். இங்கே சங்கர்ஷணன் சொல்லலையே அப்படின்னு கேட்டால் சங்கர்ஷண ரூப பரமாத்மாவினுடைய காரியம் என்ன? லயம். அப்போ சம்ஹார காரியம். இதில் நாரசிம்ஹனுக்கும் சங்கர்ஷனுக்கும் என்ன சம்பந்தம்? பகவானுடைய ரூபரூபங்களுக்கு பேதமில்லை அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனாலும் ஒவ்வொரு ரூபத்திற்கும் விசேஷமா விசேஷம் உண்டுன்னு பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நாரசிம்ஹ ரூபமும் கூட சம்ஹார கர்த்தாவாக இருக்கார். நாரசிம்ஹனும் கூட ஒரு சங்கம் சம்ஹார கர்த்தா அப்படிங்கிறதை பார்க்கணும். ஏனால் மகாபிரளயம் அப்படின்னு வரும்போது, அதாவது அந்த பிரளய காலத்தில் எப்படி இருக்கும், பிரளயம் எப்படி ஆகிறதுன்னு கேட்டால், நரசிம்மருடைய கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு அக்னி பொறியானது எல்லாவற்றையும் சம்ஹாரம் செய்யக்கூடியதுன்னு ஆச்சாரியர் குறிப்பிட்டிருக்கார். அவருடைய நகஸ்துதியிலே கூட அப்பேற்பட்ட வர்ணனைகளை நாம் பார்க்கிறோம்.
லக்ஷ்மீகாந்த சமந்ததோ விகலயன்னைவேஷிதுஸ்தேஷமம் பஷ்யாம்யுத்தமவஸ்து தூரதரதோபாஸ்தம் ரசோ யோஷ்டமஹ யத்ரோஷோத்கர தக்ஷ நேத்திர குட்டில பிராந்தோதிதாக்னிஸ்புரத் கத்யோதோபம விஷ்புலிங்க பசிதா பிரம்மேஷ சக்ரோத்கராஹ. அதாவது நரசிம்மருடைய தக்ஷநேத்திர வலது கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு அக்னி பொறியானது சம்ஹாரத்தை செய்யக்கூடியது அப்படிங்கிறதை பார்த்தோம். அப்போ இங்கே நரசிம்ம நாரசிம்ஹனே அப்படின்னு சொல்றது சம்ஹாரக்காரக சம்ஹாரக்கா செய்யக்கூடிய அந்த பகவத் ரூபமாக நாம் சிந்தனை செய்தோமானால் அந்த சம்ஹாரம் செய்யக்கூடிய, அதாவது லயம் கர்த்தாவான சங்கர்ஷணனை நாம் இந்த இடத்துல ஸ்மரணை செய்ததாக எடுத்துட்டு பார்த்தோமானால் இங்கே பஞ்சரூப சிந்தனையும் ஆயிடுது. அப்போ மகாலட்சுமியினுடைய கரகமலத்தினாலே பூஜிக்கப்படக்கூடிய பாதங்களை உடையவன் பிரம்ம, வாயு, சரஸ்வதி, பாரதி தேவியர்கள், கருட, சேஷ, ருத்ர, இந்திராதி தேவதைகளாலே பூஜிக்கப்படுபவன், ஸ்தோத்திரம் செய்யக்கூடிய ஸ்தோத்திரம் செய்யப்படுபவன் அப்படின்னால் அது நாராயண ரூபம் அப்படின்னு பார்த்தோம். பிரம்மாண் நீரஜ பவாண்ட உதயகாரணனே, பிரம்மாண்டத்திற்கான உதயம் அதாவது சிருஷ்டிகாரணனே என்னை பிரத்யும்னையும், பிரம்மாண்டத்திற்கான ஸ்திதிகாரணனே என்று அனிருத்தனையும், கைவல்யதாயகான்னு மோட்சப்பிரதனான வாசுதேவரூபி பரமாத்மாவையும், நாரசிம்ஹனேன்னு லயகர்த்தாவாக சங்கர்ஷணனையும் இங்கு ஜெகநாததாசர் ஸ்மரணை செய்திருக்கார் அப்படிங்கிறத விஷயத்தை பார்க்கிறோம். ஆக ஹரிகதாமிருத சாரத்தில் இருக்கக்கூடிய பஞ்சரூப சிந்தனை அப்படின்னு இந்த தொடரிலே நாம் முதல் சந்தியான மங்களாச்சரண சந்தியிலே முதல் பத்தியத்திலேயே அந்த பஞ்சரூபி பரமாத்மாவினுடைய சிந்தனை அனிருத்த பிரத்யும்ன சங்கர்ஷண வாசுதேவ நாராயண ரூப சிந்தனையானது செய்யப்பட்டிருக்குன்னு பார்த்திருக்கோம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.